ஒரு தெய்வம் தந்த பூவே.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா சிக்கன் பிரியாணி தான். 3/4 கிலோவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 3/4 கிலோ வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு 3-4 நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது 1 ஹவர் இல்லாட்டி 1/2 அன் ஹவர் கம்பல்சரி ஊறணும். ஊறினா தான் நம்மளுக்கு வந்து ரைஸ் நல்லாயிருக்கும், பூத்து நல்லா வரும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த 1/2 அன் ஹவர் 1 ஹவர் நான் வந்து நம்மளுக்கு எவ்வளோ டைம் உங்களுக்கு இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன் இந்த ரைஸை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட வாசனை பொருள்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி பிரியாணிக்குள்ள வாசனை பொருட்களை அதில் ஒன்று ஒன்று நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகம் வேணால் அதுவே கொஞ்சம் தவட்டினா மாதிரி ஸ்மெல் வரும். நான் 3/4 கிலோ சேர்க்கறதுனால ஒன்று ஒன்று தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆயில் நெய் எல்லாம் சூடு வந்துடுச்சு. இது கூட நான் வந்து ஆனியனை வந்து சேர்த்துக்க போகிறேன். இதில் ஒரு 5 பல்லாரி வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் வந்து இந்த ஆயில் கூட நான் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த ஆனியன் வந்து நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வந்து மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும் இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வர்றதுக்கு. இது கொஞ்சம் பொறுமையாக தான் வதங்கி வரும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு மல்லிக்கீரை இதெல்லாம் சேர்க்கணும். இதில் வந்து நம்ம மல்லிக்கீரையும் ஆனியன் கூட ஒரு பிடி அளவு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அதுவும் இன்னும் நல்லா ஸ்மெல்லாக வாசமாகவும் இருக்கும். நான் இதில் கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டிருக்கேன். இல்லை லைட்டாக உப்பு சேர்த்து கூட நம்ம இந்த வெங்காயத்தை கூட உப்பு சேர்த்தா நல்லா வதங்கி வரும். சீக்கிரம் குயிக்காக வந்து நல்லா வதங்கி வரும். எனக்கு இப்போது ஒரு 5 மினிட்ஸில் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நல்லா மொருவலாக வந்துடும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே நான் சேர்க்கணும். இதை வந்து கொஞ்சமாக நான் வந்து மல்லிக்கீரை இதழ் வந்து சேர்த்துக்கிறேன். புதினா கூட இருந்தால் புதினாவும் சேர்த்துக்கலாம். நான் மல்லிக்கீரை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கிட்டாலும் இன்னும் நல்லா மணமாக இருக்கும் ரைஸு. இந்த 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது நல்லா பச்சை வேகம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஸ்மெல் வந்து போகிறதுக்கு முன்னாடியே நம்ம அடுத்த பொருள் போடக்கூடாது. இந்த பச்சை வேகம் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த பொருளே சேர்க்கணும். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வேகம் நல்லா போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 சைஸு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதை வந்து மிக்சியில் அடித்து நம்ம வந்து சாராக கூட சேர்த்துக்கலாம் அந்த தக்காளியை. அதுவும் நல்லாவே இருக்கும். நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இதை கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா இது குயிக்காக வெந்துடும், அதனால் நான் சொல்ல வந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, பிரியாணி மசாலா மட்டும் தான் சேர்க்க போகிறேன். பிரியாணி மசாலா வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வேகம் போகிற அளவுக்கு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா தான் நம்ம சிக்கனு தயிர்லாம் சேர்க்கணும். இது நல்லா வறுத்து வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் சிக்கன் 3/4 கிலோ வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் நான் இது கூட நல்லா சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து 7-8 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 7-8 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இந்த தயிர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இது நல்லா வதங்கி வரட்டும். இதை வந்து அப்படியே வந்து ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இது வந்து தண்ணிலாம் ஊற்றாமல் இதுலேயே நல்லா இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். இதுக்கப்புறம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி மறுபடியும் கிண்டி விட்டு மறுபடியும் மூடி வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி வச்சு மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு சிக்கனு. இதுக்கப்புறமா நான் எந்த அளவு ரைஸ் எடுத்துருக்கேனோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி அளந்து எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ரைஸ் போடணும். கொதி வரத்துக்கு முன்னாடி நம்ம ரைஸ் போடக்கூடாது. லெமன் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து நான் புழிஞ்சிக்கிறேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம கொதிக்கும் போது நம்ம ரைஸ் வந்து ஊற வச்சுருந்த ரைஸை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். நல்லா குக்காகி வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகிடுச்சி. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் தம் போடணும். இப்போ வந்து ரைஸை நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம இந்த மல்லி இதழ் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தூவி விட்டுடலாம். இது ஃபுல்லாக இப்போ நான் கிளறி விட்டுட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து தம் போட போகிறேன். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து நான் தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக ரைஸ் வெந்திருந்துச்சு. அப்படியே அழகாக உதிரி உதிரியாக பூ மாதிரி வந்திருந்தது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இதில் லைட்டாக நெய் வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நெய் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிடலாம். மல்லி இதழ் மேலே தூவி நல்லா கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரைஸ் நல்லா குக் ஆனது, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கும். ரைஸ் வந்து நம்ம ஊற வச்சு சேர்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிரியாணி செஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவும் சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.